எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை அன்று பரிவோடு மருந்து அருள் செய்யும் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் மணி முதல் பத்தே கால் மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, கௌரி நல்ல நேரம் மதியம் ஒன்று நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் இரண்டு நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய திதி பிரதமை திதி, நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், யோகம் திருதி நாமயோகம் காலை எட்டு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை, பின்பு சூலம் நாமயோகம். கர்ணம் பாலவ கர்ணம் காலை பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு கவளவ கர்ணம். சந்திராஷ்டமம் கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்துக்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சந்திர பகவான். ஸோ நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம் எப்படி அமைக்கிறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த பத்து பொருத்தம்ங்கிறது இன்னியுள்ள காலகட்டத்தில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து அது சரியாக அமையறதில்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் பிறந்தக்கூடிய நாம யோகத்துக்கு இன்னொரு நாம யோகம் வந்து ஆகாமல் இருக்கும். அந்த மாதிரி சேர்க்கும் போது மட்டும்தான் அதிகப்படியான பிரச்சனைகள் வந்து சந்திக்கிறார்கள். இது நான் கடந்த ஐந்துலேருந்து ஆறு வருடங்கள் வந்து என்னோடய அனுபவத்தில் அதிக பேர்த்துக்கு வந்து கோர்ட்டு கேஸ் போனவங்களோட ஜாதகத்தெல்லாம் நம்ம வாங்கி அனலைஸ் பண்ணதில் கிடைச்ச ரிசல்ட். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இன்றைக்கி வந்து சோபனம் நாம யோகத்தில் பிறந்திருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து யோகிங்கிறது சூரிய பகவானாக வருவாங்க, அவயோகிங்கிறது சனி பகவானாக வருவாங்க. ஸோ அப்போ இவங்க வந்து மேக்சிமம் கருப்பு நிறம் இவங்கள்ட்ட வந்து ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? அந்த கருப்பு கலரில் வந்து வெளியில் வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. சோபனம் நாம யோகத்தில் பிறந்தவங்க கருப்பு கலர் கருப்பு கலர் ட்ரெஸ்ஸு பேண்ட்டு இந்த மாதிரி எதுவுமே பயன்படுத்தாமல் இருந்தால் ரொம்ப சிறப்பானது. இவங்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா விஷ்கம்ப நாம யோகத்தில் பிறந்திருந்தாலும் அல்லது கண்டம் நாம யோகத்தில் பிறந்திருந்தாலும் பரிகம் நாம யோகத்தில் பிறந்திருந்தாலும் ஒத்து வராது, சேர்க்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பெண்ணு வந்து சோபனம் நாம யோகத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது பத்து பொருத்தம் மட்டும் இல்லாமல் இந்த விஷ்கம்ப நாம யோகத்தில் பிறந்திருந்தால் சேர்க்க வேண்டாம். ஓகேங்களா? நீங்களே வாங்க வேண்டாம். அடுத்தது வந்து கண்டம் நாம யோகம், பரிகம் நாம யோகம். ஸோ இந்த மாதிரி நாம யோகம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சுத்தமாக ஆகவே ஆகாது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி சேர்த்தோம்னா குறிப்பிட்ட காலகட்டத்தில் கணவன் மனைவி பிரிகிறார்கள். ஓகேங்களா? அதனால் நீங்கள் இதை நோட் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணிங்க. அதே மாதிரி சூட்சமமாக உங்களுக்கு வந்து கலரையும் நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அந்த கருப்பு கலர் வந்து ஆகாது. அதை தவிர்த்து வேறு எந்த கலர் பயன்படுத்தினாலும் நன்மையை கொடுக்கும். ஆரஞ்சு கலர் வந்து நன்மையை செய்யும். ஆனால் அந்த ஆரஞ்சு கலர் இவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காது சிறு வயதுலேருந்தே. இதெல்லாம் நம்ம என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு வந்து நான் கொடுக்குற பரிகாரமே இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வத்தை வழிபாடு தான் நான் கொடுப்பேன் எல்லாத்துக்குமே. அது எந்த கிழமையில போகணும் எப்படி போகணுங்கிறது அதுதான். பெரிய பெரிய கோயிலுக்குலாம் நான் அனுப்புறதில்லை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த யோகி, ஓகேங்களா, அவங்க என்ன கலர் பயன்படுத்துகிறாங்க, பயன்படுத்தக்கூடாது. இதுதான் வாழ்க்கையில் வந்து நம்மளை வந்து ரொம்ப தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள். ஓகேங்களா? இது ரெண்டு. மூணாவது வந்து அவங்க வச்சுருக்க செல்ஃபோன் கரெக்டாக வச்சுருக்காங்களா, பாஸ்வேர்டெல்லாம் கரெக்டாக வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி அதை வந்து நம்ம மாற்றி அவங்கள வந்து வெற்றி அடைய வைக்கிறோம். அவ்வளோதான். சிம்பிளாக நீங்கள் இப்போ திருச்செந்தூர், பழனி, திருவண்ணாமலை, திருப்பதி இங்கெல்லாம் போகணும் அவசியமே கிடையாது. உங்களை தேடி தெய்வத்தை வர வைங்க, வேலை முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண்கள்: மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் வந்து ஐம்பத்தி ஒன்று, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி நாலு, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி ரெண்டு, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து தொண்ணூற்றி மூணு, விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி அஞ்சு, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒம்பது, கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு, மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. ஸோ இன்றைக்கி கொடுத்துருக்கக்கூடிய உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. இந்த மாதிரி பர்மனெண்ட் மார்க்கர் வந்து யூஸ் பண்ணுங்கள். க்ரீன், ரெட்டு, ப்ளூ இந்த மாதிரி கலர் வரும். அது உங்கள் ஜாதகப்படி கூட அதிர்ஷ்டமாக கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை பயன்படுத்தும் போது இந்த நாள் உங்களுக்கு வந்து இனிய நாளாக அமையும்.
இது காமனான ராசி பலன் தான். ஓகேங்களா? உங்களுக்கு உங்கள் ஜாதகப்படி அதிர்ஷ்ட எண் வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு, WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் எண்ணையும் ஒரே அலைவரிசையாக வச்சுக்கணும். உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிர்ஷ்டமான செல்ஃபோன் எண்ணை தான் வச்சுருக்கீங்களா? ஏன்னா PAN card, Aadhaar card, driving licence இதெல்லாம் நம்ம விருப்பப்பட்டு வரக்கூடிய நம்பர் கிடையாது. ஆனால் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் எண்ணை நம்ம ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துட்டோம்னாவே வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிடலாம். எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் அதை வந்து அப்படியே படிப்படியே படிப்படியாக குறைச்சி ஆட்டோமேட்டிக்காக வெற்றி அடையும். இது எப்படி சார் வெற்றி அடையும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மனம் வந்து நிம்மதி அடையும், மனம் வந்து தெளிவை கொடுக்கும். ஓகேங்களா? ஏன்னா கலங்கிய நீரில் வந்து மீனை பிடிக்க முடியாது, தெளிவான நீரில் வந்து மீனை பிடிக்கலாம். அது மாதிரி உங்கள் மனசை வந்து இது வந்து தெளிவுபடுத்தும். ஓகேங்களா? அதனால தான் இந்த வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமாக ராஜநிலை எண்கள் வந்து பயன்படுத்துகிறவங்களுக்கு வந்து கிடைக்குது. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.